குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும் பட்டினியாய் இருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அருமையான தேவனுடைய ஜனமே, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது எதையும் பார்த்து வாழ்கிறது இல்லை, எதையும் வைத்து கொண்டு வாழ்கிறது இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும் பட்டினியாய் இருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். பாருங்க, அந்த வார்த்தை போதிக்கப்பட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு போதிச்சிருக்கிறார். நீ வாழ்ந்திருக்கவும் கற்றுக்கோ, தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கோ. நீ எந்த சூழ்நிலைமையில இருந்தாலும் எல்லாவற்றிலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள், திருப்தியாய் இருக்க கற்றுக்கொள், பட்டினியாய் இருக்க கற்றுக்கொள், பரிபூரணமடைய கற்றுக்கொள், குறைவுபட கற்றுக்கொள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவர் போதித்தார். இப்படி அவர் போதிக்கிறதுனால நம்மளை கைவிட்டுறாருங்கிற அர்த்தம் இல்லை. அதை சொல்லிட்டு உடனே சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் என் சூழ்நிலைமை எதுவாக வேணா இருக்கட்டும், என்னுடைய பிரச்சனை எதுவாக வேணா இருக்கட்டும், என்னுடைய குறைவுகள், என்னுடைய